Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் நான் வந்து ஒரு வித்தியாசமான செட்டிநாடு அரிசி பருப்பு சாப்பாடு தான் செய்ய போகிறேன். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது குழந்தைங்களுக்குலாம் நம்ம வந்து டிஃபன் பாக்ஸ் ரெசிபியாகவும் கொடுக்கலாம், இல்லை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு, ஈவினிங் நைட்டு டின்னருக்கு அந்த மாதிரி கூட நம்ம வந்து இதை வந்து செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். காரமெல்லாம் கம்மியாக தான் இருக்கும். காரம் வேணால் கூட நம்ம வந்து போட்டுக்கலாம். இது வந்து எப்படி செய்கிறது அப்படின்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களாவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். நான் வந்து இந்த டம்ளர், இது வந்து இரநூறு கிராம் பிடிக்கும். இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்து தண்ணியில் போட்டிருக்கேன். அதோடு வந்து ஒரு நூறு கிராமு துவரம்பருப்பு ரெண்டையும் சேர்ந்து ஒன்றா நான் ஊற வச்சுக்கிறேன். ஒரு அரை மணி நேரமாக ஊறிட்டுருக்குது. இந்த ரெசிபி ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சு கொடுக்கலாம். நம்ம நைட்டுக்கு, காலையில் டின் காலை டிஃபனுக்கு, நைட் டின்னருக்கு இப்படி வந்து நம்ம வச்சுக்கலாம். இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாலு பெரிய வெங்காயம் இப்படி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு அஞ்சு தக்காளி சின்ன சின்ன சைஸாக தான் இருந்துச்சு. அஞ்சு தக்காளியை வந்து இப்படி நீளமாக கட் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா வந்து நான் வந்து இப்படி ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். மீதி மிளகா ஒரு அஞ்சாறு மிளகா வந்து இப்படி முழுசாகவே நான் போட்டிருக்கிறேன். இப்படி தான் இந்த காரம் மட்டும்தான் இந்த சாப்பாட்டுக்கு. அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு உரித்து பெருசாக்குனால நான் வந்து ரெண்டாக கட் பண்ணியிருக்கிறேன். இது வந்து ஒரு கைப்பிடி இருக்கும், அந்த அளவுக்கு நான் போட்டிருக்கேன். பூண்டு நிறையா போட்டால் நல்லா தான் இருக்கும். அப்புறம் தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு போட்டு தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் பிரியாணி இலை, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு நாலு இந்த அளவுக்கு பட்டை. இந்த அளவுக்கு பட்டை வந்து நான் வந்து இந்த அரை ரெண்டு இன்ச் அளவுக்கு நான் வந்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். அப்புறம் நாலு கிராம்பு, இதுதான் தாளிக்கணும். அது கூட வந்து இந்த பிரியாணி இலையும் போட்டு நம்ம தாளிக்கணும். நம்ம வந்து இது வந்து எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ அடுப்பத்தை வச்சு நான் வந்து ஒரு குக்கர் வச்சுருக்கேன். நான் வந்து இந்த சாப்பாடு வந்து குக்கரில் தான் செய்ய போகிறேன். நீங்கள் வந்து நார்மலாக சா தேக்சாவில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் வந்து இப்போ ரீஃபண்ட் ஆயிலும் கடலெண்ணெயும் மிக்ஸ் பண்ணி ஊற்றிருக்கிறேன். நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெயை ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம தாளிக்கிறதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். இந்த பட்டை, கிராம்பு, கடுகு, பிரியாணி இலை இது எல்லாத்தையும் போட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு நாலு வெங்காயம் இருக்கும். மீடியம் சைஸ் வெங்காயம் தான் நான் வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதோட வந்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி, பச்சை மிளகாலாம் போடலாம். கொஞ்சம் வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ரொம்ப வந்து ப்ரௌனாக ஆகணும்னு இல்லை, இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். இப்போ நம்ம வந்து பச்சை மிளகா போட்டுக்கலாம். இது பச்சை மிளகா காரம் மட்டும்தான். குழந்தைங்களாம் சாப்பிட்ற மாதிரி இருந்தாக்கா நீங்கள் முழுசாகவே போட்டுக்கோங்க. இப்போ பச்சை மிளகா வதங்கினதுக்கப்புறம் இந்த தக்காளி இதோடய போட்டுக்கலாம். நம்ம தக்காளி ஒரு அஞ்சு தக்காளி எடுத்துருக்கிறேன், சின்ன சைஸ் தக்காளி தான். இப்போ இந்த தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக நம்ம உப்பு போட்டுக்கலாம். தக்காளி வதங்க மட்டும்தான் போடுறேன், அது மாதிரி நம்ம சாப்பாட்டுக்கு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இந்த தக்காளி வதங்கிறதுக்குள்ள இந்த மிக்சியில் இந்த பூண்டு வந்து நான் வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு தக்காளி வதங்கினா போதும். பாருங்கள், தக்காளி நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற இந்த பூண்டு பூண்டு மட்டும்தான் போட்டிருக்கிறேன். இதை போட்டுக்கலாம். இதை போட்டு நல்லா வதக்கி விடலாம். நல்லா வதக்கணுங்க. பூண்டு பச்சை வாசனையெல்லாம் போகணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த டிஷ்ஷு நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மிக்சியை கழுவி நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன் இதில். இப்போ இது வந்து நல்லா பச்சை வாசனை போய் வரட்டும். நான் கொஞ்ச நேரம் மூடி வைக்கிறேன் இதை.
இவ்ளோண்டு வந்துட்டு ஒரு பாட்டை எப்படி மனப்பாடம் பண்ணி அதை பாடி.
இப்போ இந்த அளவுக்கு நல்லா பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி போட்டுக்கோங்க. கொத்தமல்லி நிறையா போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் எதுலேயுமே கொத்தமல்லி நிறையா போடுவேன். கொத்தமல்லி உடம்புக்கு நல்லது, கிட்னிக்கெலாம் நல்லதுன்றாங்க. நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துலேயும் நிறையா சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து இது நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ நான் வந்து தண்ணி வந்து அளந்து வச்சுக்கிறேன். நான் வந்து ப டெய்லி நம்ம சாப்பாடு செய்கிற புழுங்கலரிசி தான் நான் ஊற வச்சுருக்கிறேன். அது வந்து ரொம்ப பழைய அரிசி. அது வந்து ஒரு டம்ளருக்கு நான் மூணு டம்ளர் தண்ணி ஊற்றுவேன். இப்போ நான் வந்து தண்ணி நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அந்த தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். ரெண்டு டம்ளருக்கு ஆறு டம்ளர் தண்ணி, நூறு கிராம் பருப்புக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி எச்சா வச்சுருக்கிறேன். இப்படி நம்ம வச்சு போடும்போது நமக்கு வந்து சீக்கிரமாக சமையல் பண்ணிடலாம் நம்ம. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு. ஃபஸ்ட்டு தக்காளி வதங்க தான் போட்டிருக்கிறோம். இப்போ சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து காரம் எவ்வளோ வேணும்னு பார்த்து உப்பு காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் வேணுன்னா பச்சை மிளகாய் நீங்கள் எல்லாமே கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். அவ்வளோ போதும். இப்போ நம்ம அரிசியை போட்டுடலாம்.
இப்போ அரிசியை போட்டு நல்லா மூடி மூணு விசில் விட்டு நான் ஆஃப் பண்ண போகிறேன். உங்கள் குக்கர் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் விசில் வைக்கிறீங்களோ வச்சுக்கோங்க. நான் வந்து இந்த அரிசி பழைய அரிசின்றதுனால ஒரு மூணு விசில் விட்டாக்கா நல்லா வெந்துடும். நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு மூடி வச்சுருங்க. இந்த சாப்பாடு ரொம்ப நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மூணு விசில் விட்டு நான் ஆஃப் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ மூணு விசில் வச்சு நம்ம ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெண்டு டம்ளருக்கு எனக்கு இவ்வளோ வந்துருக்குது. கொஞ்சம் கூட அடி பிடிக்கல, குழையில, ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம சாப்பிட வேண்டியதுதான். நல்லா அருமையான செட்டிநாடு ஒரு அரிசி பருப்பு சாப்பாடு நம்ம ரெடி பண்ணிட்டோம். நல்லா உதிரி உதிரியாக ரொம்ப சூப்பராக ரொம்ப நல்லா இருக்குது. இதுக்கு வந்து நான் வந்து இந்த சட்னி செஞ்சுருக்கேன். இந்த வந்து ஆந்திரா சட்னி. இது வந்து கிச்சடிக்கு நான் அவங்க செய்வாங்க. பாசி பயிரும் பச்சரிசியும் போட்டு செய்வாங்க. அதுக்கு சைட் டிஷ்ஷு அந்த சட்னி போட்டு பிணைஞ்சு சாப்பிட்ற மாதிரி செய்வாங்க. இதுக்கு நம்ம வந்து சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. கொஞ்சம் ஒரு அப்பளம், அப்படி இல்லைன்னா அந்த ஊறுகாய் இது வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.